இது முத்துமல்லி செடி, பச்சை மல்லி இல்லைங்க, முத்துமல்லி எங்கள் தோட்டத்தில். இது வந்து அரளி செடி. இது வந்து ரோஸ் மாதிரியே இருக்கிற அரளிங்க, ஒத்தடுக்கு அரளி இல்லை, ரோஸ் மாதிரியே இருக்கிற அரளி. அடுத்து பார்த்திங்கன்னா தென்னை மரம். இது என்னோடய கொய்யா மரம், ரொம்ப வருஷமாக இருக்குது. இது இவ்வளோ சைஸ் தான் இருக்குது. அப்புறம் இப்போ தான் உரம்லாம் போட்டிருக்கேன். இது ஒரு வாஸ்து செடி. இது அந்த காக்கட்டாம்பூன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செடி இது. இது வந்து ரோஸ் செடி, பன்னீர் ரோஸ். அதுக்கப்புறம் ஜாதி மல்லி பூச்செடி, அந்தாண்ட பக்கத்தில் சப்போட்டா செடி. அப்புறம் இது கத்திரிக்காய், பச்சையாக நீள நீளமாக இருக்கும் அந்த கத்திரிக்காய். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நந்தாவட்டம்னு சொல்லுவாங்க அந்த செடி. அதுக்கப்புறம் பப்பாளி மரம். நிறைய செடிங்க இருக்குது. எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு டெய்லி போடுறேன். வியூஸ் நிறையா வந்துச்சுன்னா நிறையா வீடியோ போடுறேன். இது சும்மா ஜஸ்ட்டு செக்கிங் தான். அதுக்கடுத்து இது அத்திப்பழம் செடி, இது கருவேப்பிலை செடி, அரளி செடி, இது இது பச்சை மல்லி, இதுவும் அரளி செடி வேறு கலர். இது மல்லிகை செடி, இது மிளகா, அப்புறம் குரோட்டன்ஸ், சப்போட்டா, இன்னும் நிறைய செடிங்க இருக்குங்க. எல்லாவோட வீடியோவுமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். வல்லாரைக்கீரை செடியெலாம் இருக்குது. இது நீல கத்திரிக்காய். அந்த பக்கம் தென்னை மரம், தென்னை மரம், சப்போட்டா செடி. இது வந்து பெரிய கத்திரிக்காய். கோழிலாம் இருக்குது, எல்லாம் காமிக்கிறது. கனகாம்பரம் செடி. இது இன்னொரு தென்னை மரம். இது செம்பருத்தி, மிளகா செம்பருத்தி, மிளகா மாதிரியே இருக்கும். இது செவன் டேஸ் ரோஸ். இது நந்தாவட்டம்.